அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோவில் சுருளிமலை அதிசயம். இந்த உலகம் பல அதிசயங்கள் நிறைந்துள்ளது. இன்னும் பல அமானுஷ்ய அதிசய நிகழ்வுகளுக்கு விடை தேடப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. அப்படி ஒரு விடை தெரியாத அதிசயம் சுருளிமலையில் உள்ளது. அந்த காலத்தில் கோயில் கட்டும்போது ஒவ்வொரு கோயிலிலும் ஏதாவது ஒன்றை தனித்தன்மையுடன் தான் அமைத்துள்ளனர். ஆனால் இந்த முருகன் கோவிலுக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. தேனி மாவட்டம் சுருளிமலை அருள்மிகு சுருளிவேலப்பர் கோவில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலாகும். இங்கு சுருளிவேலப்பர் மூலவராக உள்ளார். சிவனின் திருமணத்தின் போது அனைவரும் இமயமலைக்கு சென்றுவிட வடக்கு உயர்ந்து தெற்கு தாழ்ந்தது. இதனால் உலக சமநிலைக்கு இழக்க சிவன் தென்பொதிகை எனும் இம்மலைக்கு அகஸ்தியரை அனுப்பி உலகை சமப்படுத்தினார். பின் இங்குள்ள குகையில் அகத்தியருக்கு மணக்கோலத்தில் சிவன் காட்சியளித்தார். இங்குள்ள அதிசயம் என்னவென்றால், இங்குள்ள விபூதி குகையில் மணல் ஈரம் பட்டு காய்ந்த பின்பு விபூதியாக மாறுகிறது. இந்த இடத்தில் உள்ள ஒரு மரத்தின் மீது தொடர்ந்து நீர் கொட்டி அது காய்ந்த பின்பு பாறையாக மாறுகிறது. மேலும் இந்த நீர்ப்பட்ட இலை தழைகள் தொடர்ந்து 40 நாட்கள் நீரில் நனைந்த பின்னர் பாறையாக மாறுகிறது. எவ்வளவு நாட்கள் நீர் இங்குள்ள பாறைகள் மீது விழுந்து கொண்டிருந்தாலும் பாசை பிடிக்காது, வழுக்கும் தன்மை இல்லாமலும் இருப்பது அதிசயமாகும். இங்குள்ள நீர்வீழ்ச்சி இசையோடு இணைந்து சுருதி கொட்டுவதால் சுருதி தீர்த்தம் என்று அழைக்கப்பட்டு பின்னர் மருவி சுருளி தீர்த்தம் ஆனது. இங்குள்ள முருகப்பெருமானும் பழனிமலையில் இருப்பது போன்று ஆண்டி கோலத்தில் காட்சியளிப்பதால் இத்தல எம்பெருமான் சுருளியாண்டி என்று அழைக்கப்படுகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.